வணக்கம் வீவர்ஸ், நாம் வந்து புதுசாக ஒரு ஃபார்ம் லேண்டு போட்டிருக்கோங்க. ஃபார்ம் லேண்டு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மதுராந்தகம் தாண்டி மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர் அடுத்து இருக்கிற அச்சிரப்பாக்கம், ஓங்கூர், அன்னம்பாக்கம் வில்லேஜில் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க நம்ம ஃபார்ம் லேண்டு போட்டிருக்கோம். சைட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ஃபார்ம் லேண்டும் 4 கிரவுண்டுங்க. 9600 ஸ்கொயர் ஃபீட்டு நம்ம ஃபார்ம் லேண்டு பெஞ்சிங் போட்டு ஒவ்வொரு கஸ்டமருக்கும் தனித்தனியான ஒரு கால் ஏக்கர் மனையை நம்ம கொடுக்குறோம். சைட்டு நல்ல பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு வந்து 160 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது 4 கிரவுண்டு 15 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வேணுன்றவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து 200 ரூவா 250 ரூபா ஃபார்ம் லேண்ட் விற்றுட்ருக்காங்க. ஆமாம், நாம் வந்து வெறும் 3 கிலோமீட்டரில் ஃபார்ம் லேண்டு கொடுக்குறோம். சைட்டு செம்ம சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். 10 வகையான மரங்கள் வளர்த்து கொடுத்துறோம். 5 வருஷம் உத்தரவாதம் கொடுத்துறோம். போர் போட்டு கொடுத்துறோம். எல்லா வசதியும் நம்ம பண்ணி கொடுத்துறோங்க. பட்டா டாக்குமெண்ட்டு எல்லாமே நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துறோம். பட்டா டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக கொடுத்துறோம்.